கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு இன்ட்ரெஸ்டான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கஷ்டப்பட்டு வந்துட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம், அதனால் கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஒரு ரெண்டு போலீஸ் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டோட எல்லையில் நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. டேய், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம், போய் அவங்கக்கிட்ட நான் சொன்ன பிளானெல்லாம் போய் சொல்லிட்டு வாப்போ அப்படின்ற மாதிரி சொல்ல, பக்கத்தில் இருக்கிற அந்த போலீஸும் வந்துட்டு யாருக்கிட்டேயோ ஒரு ஆள்கிட்ட சம்திங் பர்சன்ட்ட போய் வந்துட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டி அடிக்கடி வந்துட்டு வண்டியை வேறு ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. ஹேரு, அதுக்கடுத்து காது, கண், இப்படி தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து மறுபடியும் அந்த பேச போனவன் அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு வர்றாரு. வந்ததும் இங்கே இருக்கிற போலீஸ் கேட்குறாங்க, என்ன இது பிளான் எல்லாம் சொல்லிட்டே அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. எதுவும் நமக்கு ஏற்ற மாதிரி வசமான இடம் இருக்கா, ஆள் நடமாட்டமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் ஒரு தகவலும் தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன். இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு மலை இருக்காமா, அங்கே வந்துட்டு பகல்லே ஆள் நடமாட்டம், யாரும் வரமாட்டாங்க, அங்கே யாருமே வந்துட்டு போனதே கிடையாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து இன்னைக்கு காலையில் ரெண்டு லேடிஸ் கூட கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்களாம். அதனால் அந்த இடம் தான் சார் நமக்கு வந்துட்டு வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது இந்த இடம் தான் நமக்கு ஏற்ற இடம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியுமா, நம்ம சொல்கிற கதையை தான் எப்போ கேட்டாலும் அப்படியே சொல்லணும். நாங்கள் வந்துட்டு பெண் கைதியை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய்கிட்டு இருந்தோம். அப்போது அந்த கைதி வந்துட்டு திடீர்னு வல்கராக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் கூட இருந்த நாகையாவை ஷூட் பண்ணிவிட்டு எங்களையும் வந்துட்டு ஷூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அப்போ போல் நம்ம அந்த பெண் கைதியை சுட்டு கொலை பண்ணிட்டோம். இதுதான் கதை, புரிஞ்சதில் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ பக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பெண் கைதி கூடயே உட்காந்துட்டு இருந்தா அந்த போலீஸ்கார் வர்றாங்க. சார் என்ன சார், என்னத்தான் நீங்கள் சுட போறீங்களா, என்ன சுட்டு தள்ளிட்டு தான் இந்த பொண்ணு வந்துட்டு தப்பிச்சு போகுதுன்னு சொல்லிட்டு இவளையும் சுட போறீங்களா சார், சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி கேட்க, யோ என்னையா நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தமே ஏஞ்சி வந்து உளறிட்டு இருக்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, உனக்கு யார் சொன்னா, தேவையில்லாம வந்துட்டு பேசிட்டு இருக்காத, ஒழுங்கா போய் உள்ள போய் அந்த கைதிக்கு பாதுகாப்பாக போய் உட்காரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவன் மிரட்டா, சார் இப்போ உண்மையை சொல்லுங்க சார், என்ன தானே நீங்கள் சுட போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் யா உனக்கு சொன்னது அப்படின்ற மாதிரி இந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு மிரட்டுறாங்க. நான் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து யாரோ இறங்குறாங்க. பார்த்தா நம்ம அச்சசலா தீபா மாதிரியே இருக்காங்க. அந்த பொண்ணு பேரு கீதா. வேற யாரு, நானே தான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி கையில் வந்துட்டு விலங்கு போட்டிருக்காங்க இல்லையா, அதனால டிக்கியாலேயே வந்துட்டு டோரை டக் அப்படின்னு வந்துட்டு மூடுறாங்க. என்ன சார் எப்படி பிளானை அப்படியே கரெக்டாக சொல்கிறேன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் வந்துட்டு ஷாக்காகி போய் பார்க்குறாங்க. ஏ உனக்கெல்லாம் இது தேவையில்லாத வேலை, ஒழுங்காக உள்ளே போய் உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்படி எப்படி என்ன தீட்டுக்கட்ட இங்கே கூப்பிட்டு வருவீங்களா, அதை நான் வந்துட்டு ஏன்னு கேட்டால் எனக்கு இது தேவையில்லாத வேலையா அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு வந்துட்டு வாக்குவாதம் ஆயிடுது. அப்போ வந்துட்டு அங்கேருந்து அந்த பெண் கைது வந்துட்டு தப்பிச்சு போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. அப்போ வந்துட்டு நான் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணேன் மக்களை, வந்தது கூட தீபா தான் டபுள் கேரக்டரில் வந்திருக்காங்க போல். ஐஸ்வர்யாவுக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு அடி கொடுக்க, ஒரு வேளை காட்டி நம்மளை எவ்வளோ மிஸ் பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படியா இருக்கும், அதனால தான் வந்துட்டு வேறு மாதிரி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இவங்க இந்த அளவுக்கு ஒரு கைதியை இப்படி பாதுகாப்பாக என்கவுண்டரில் போட்டு தள்ளுற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அப்போ இவங்க வந்துட்டு இவங்க வந்துட்டு கேரளா போல், கேரளாவில் கீதா ஏதோ பெரிய வந்துட்டு ஒரு தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க, இல்லைனா நல்லது பண்ணியிருக்காங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க வந்துட்டு போலீஸ் கூப்பிட்டு வர வழியில் தப்பிச்சு வரும்போது தான் கார்த்தியோட காரு முன்னாடி வந்துட்டு விழுந்துடுறாங்க. கார்த்தி வந்துட்டு அவங்கள சேவ் பண்ணுற மாதிரி வந்துட்டு காமிக்கிறாங்க. அப்போது தீபாக்கு பதில் ஆக்ட் பண்ணுறதுக்கு இந்த கீதான்ற பொண்ணு தான் வரப்போகுது போல். அப்போ உண்மையாகவே நம்ம தீபா வந்துட்டு எங்கே இருக்காங்கன்னு தெரியல. மலையில் விழுந்தவங்க வந்துட்டு ஸ்டோரி அப்படியே முடிக்க போகிறாங்களா, இல்லைனா தீபா மறுபடியும் சேஃப் ஆகி கடைசி நேரத்தில் வந்துட்டு பயங்கரமாக, அதாவது கார்த்தியோட ஒய்ஃபாக வந்துட்டு என்ட்ரி கொடுக்க போகிறாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. பட் இந்த கீதா வேறு, தீபா வேறு, இந்த இது வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான ஸ்டோரியை வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா சீரியல்லையும் போட்டால் அதே வந்துட்டு காப்பிரைட் மாதிரி இவங்க எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.